வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம், கிஷ்கிந்தா காண்டம், நட்புக் கோட் படலம். அனுமன் விரைந்து சென்று மனு சக்கரவர்த்தியின் குலத்தில் தோன்றிய ஸ்ரீ ராமபிரானின் திருக்கல்யாண குணங்களை எண்ணி பார்க்கும் நானும் என் குலத்து குரங்கு கூட்டமும் பிழைத்தோம் என்று சொல்லிக்கொண்டே சுக்ரீவ மகாராஜனின் முன் போய் நின்றான். சுக்ரீவனை நோக்கி, தலைவா, நீர் முன்பு சந்தேகப்பட்டபடி அவர்கள் இருவரும் வாலியை சேர்ந்தவர்கள் இல்லை, நமக்கு பகைவர்களும் இல்லை. அந்த வாலியையே வெல்லக்கூடிய அதிக பலம் பெற்ற மகா வீரர்கள் அவர்கள் என்று கூறினான் அனுமன். அதை கேட்டு பயம் நீங்கி சுக்ரீவன் மகிழ்ந்தான். அந்த மகிழ்ச்சியில் கூத்தாடினான். அவனோடு சேர்ந்து மாருதியும் கூத்தாடினான். பின்னர் சுக்ரீவனிடம், அந்த வீரர்கள் இந்த மண்ணுலகில் உள்ளவர்களும் விண்ணுலகில் உள்ளவர்களும் பாதாள உலகில் உள்ளவர்களும் மற்றைய உலகில் உள்ளவர்களும் எட்டு திக்கில் உள்ளவர்களும் ஆகிய இவர்களிடத்திய மனத்திலே உள்ளவர்களும் செயலிலே உள்ளவர்களும் சொல்லிலே உள்ளவர்களும் கண்ணாக உள்ளவர்களும் பகைவர்களும் அப்பகைவர்களால் துன்பம் அடைந்தவர்களும் ஆகிய அனைவருக்கும் நன்மை புரிபவர்கள். பகைவரால் தங்கள் அரிய பொருளை இழந்தவர்கள், தங்களை வந்து அடைக்கலமானவர்களுக்கு உண்டான துன்பத்தையே போக்கி இன்பத்தையே தருபவர்கள், அமுதம் போன்றவர்கள் அவர்கள். தமது வலிமையால் எல்லா உலகங்களையும் ஒரு குடைக்கீழ் நீதி தவறாது அரசாண்ட தசரத சக்கரவர்த்தியின் திருமைந்தர்கள், பேரறிஞர்கள், கட்டழகுடையவர்கள். வாலியால் அபகரிக்கப்பட்ட உமது அரசை வெகு எளிதாக முறையாக பெற்று உமக்கு தந்து உதவி செய்வார்கள். மனுநீதி உடையவர்கள், இனிய கருணையையே நெஞ்சில் கொண்டவர்கள், மாறாத உறுதியை உடையவர்கள், எல்லோரை காட்டிலும் மிகுந்த பெருமை பெற்றவர்கள், எவராலும் சொல்லித்தரப்படாமலேயே எல்லையற்ற அறிவை பெற்றவர்கள், புகழ் கொண்டவர்கள். காதி என்னும் முனிவரின் குமாரராகிய விஸ்வாமித்திரர் மகாமுனிவரின் அருளை பெற்று அவருடைய தெய்வத்தன்மையுடைய கொடிய அஸ்திர அஸ்திரங்களை பெற்றிருப்பவர்கள். கொடிய அரக்கி தாடகையையும் அவளுடைய மகன் சுபாகுவையும் கொன்று கௌஷிகரின் யாகத்தை காத்தவர்கள். கல்லாக கிடந்த அகலிகைக்கு சாப விமோச்சனம் அளித்தவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அவர் சீதையை மணப்பதற்காக சிவபெருமானின் வலிய வில்லை ஒடித்தருளினார். சிறிய தாயாகிய கைகேயின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த அவர் தமது அரசை தம்பி பரதனுக்கு கொடுத்துவிட்டு வனவாசம் வந்தவர். ஸ்ரீராமர் இருபத்தோரு தலைமுறையாக சத்திரிய அரசர்களை அழித்த பரசுராமரின் வலிமையை போக்கி அருள் செய்தவர். மேலும் வலிய கொடிய அரக்கனான விராதனை கொன்றவர். கரன் முதலான கருணையற்ற ராட்சதர்களையும் அவர்களுடைய சேனைகளையும் அழித்து தேவர்களுக்கு நன்மை புரிந்தருளியவர். எத்திக்கில் இருக்கும் பகைவர்களையும் அழித்தருள்பவர். முக்கடவுளருக்கும் மேலான பலம் பொருந்தியவர். அரசே, ஸ்ரீராமர் வெறும் மானிடர் இல்லை. அவர் சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவே தான். அவர் மான் வடிவம் கொண்ட மாரீசனை கொன்று அழித்தவர். கவந்தன் என்னும் பூதாகரமான அரக்கனை அழித்து அவன் சாபத்தை நிவர்த்தி செய்தவர்.
சபரிக்கு வீடு பேறு தந்தருளியவர். சபரி போல் நம்மால் தவம் புரிந்து ராமர் அருள் பெற்று மோட்சமடைய முடியுமோ? சூரியகுமாரரே, முனிவர்களும் மற்றவர்களும் ஸ்ரீராம லக்ஷ்மணரிடத்தில் மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டவர்கள். அவர்கள் தத்தம் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப தவம் புரிந்து ராமலக்ஷ்மணரின் அருள் பெற்று பரமபதம் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட தசரத குமாரர்களின் பெருமையையும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் எளியவனாகிய நான் எப்படி சொல்லி முடிப்பேன்? ஐயனே, புத்தியில்லாத அரக்கராஜனான ராவணன் ஸ்ரீராம பிரானின் தர்மபத்தினியான சீதா பிராட்டியை வஞ்சகமாக எடுத்துக்கொண்டு கொடிய காட்டு வழியாகச் சென்றான். அவளை தேடிக்கொண்டு இங்கே வந்து இருக்கிறார்கள் ராமலக்ஷ்மணர். அவர்கள் அவளை தேடுவதற்காக உமது அருங்குணங்களை எண்ணி உம்மோடு நட்பு கொள்ள விரும்புகிறார்கள். அவர்கள் நம்மிடத்தில் அருளுடையவர்கள். ஆகவே இந்திரகுமாரனாகிய வாலிக்கு இப்பொழுதே மரணம் உண்டாகும். எனவே அவர்களுடன் சிநேகம் கொள்ள இப்போதே புறப்படுவராக என்று கூறி நீதி சாஸ்திரங்களை நன்கு உணர்ந்த அனுமன் கூறினான். அனுமன் கூறிய வார்த்தைகளை கேட்ட சுக்ரீவன் அவைகளை தன் நுண்ணறிவால் ஆராய்ந்து அறிந்தான். பொன் போன்றவனே, மிக அறிவாளியான உன்னையே துணையாக கொண்டுள்ள எனக்கு எந்த காரியம்தான் அருமையானது? வா போகலாம் என்று சொல்லிவிட்டு சுக்ரீவன் முன்னே நடந்தான். அதன் பின்னே அனுமன் தொடர்ந்தான். இருவரும் ராமலட்சுமணரின் முன்பு வந்து சேர்ந்தார்கள். சூரியனுடைய புதல்வனாகிய சுக்ரீவன் ஸ்ரீ ராமச்சந்திரனை கண்டான். அவருடைய இனிய திருமுகம் குளிச்சு கொண்ட கண்களும் அவனை கவர்ந்தன. அவன் தன்னையே மறந்தான். அப்படி அவர்கள் அழகில் தன்னை மறந்து வெகுநேரம் நின்ற சுக்ரீவன் படைப்பு கடவுளாகிய பிரம்மதேவன் ஆதிகாலம் தொட்டு இன்று வரை தான் படைத்த உயிர் வர்க்கங்கள் எல்லாம் செய்த நல்வினைகளையெல்லாம் ஒன்று திரட்டி இந்த இரு வீரர்களை படைத்தருளினானோ என்று எண்ணி அதிசயித்தான். மேலும் அவன் முழுமுதற் கடவுளாகிய திருமாலே இப்படி தம் உருவம் மாறி மானிட வடிவம் கொண்டு திரு அவதரித்து வந்திருக்கின்றார். ஆகவே சிவபெருமானும் பிரம்மதேவனும் ஆகிய எல்லா தெய்வங்களையும் இந்த மானிட ஜாதி வெற்றி கொண்டு சிறப்படைந்து விட்டது என்று நினைத்து மகிழ்ந்தான். சுக்ரீவன் இப்படி சிந்தித்து மகிழ்ந்தபடி ஸ்ரீராமரின் அருகே சென்றான். அவனை கண்டதும் மன்னல் மகிழ்ந்தார். அவனை பார்த்து, வா சுக்ரீவராஜனே, இங்கே வந்து இனிது இருப்பாய் என்று உபசரித்தார். சுக்ரீவனும் இருவரும் மனம் மாறி நண்பர்களானார்கள். அப்போது அவர்கள் பலம் கொண்ட அரக்கர்களாகிய இருளை ஒழித்து எங்குமே அறவொளி ஏற்படுத்த தக்கதாய் வந்த காலத்தின் சேர்க்கையைப் போல இருந்தார்கள். அவர்கள் அமாவாசை வர ஒன்றாக வந்து கூடுகிற சந்திர சூரியர்களையும் ஒத்திருந்தார்கள். முற்பிறவில் செய்த நல்வினையும் இப்பிறவியில் செய்த முயற்சியும் நல்லதொரு காரியம் செய்வதற்கு கூடியது போல கூடியிருந்தார்கள். கல்வியும் ஞானமும் போல் அரக்கர்களை கொல்லும் திறத்தோடு அவர்கள் நண்பர்களாய் சேர்ந்தார்கள். இவ்வாறு கூடியிருந்த அச்சமயத்திலே சுக்ரீவன், செல்வ, எல்லா உலகுக்கும் தலைமை பொருளே, நற்குணத்தின் குன்றே, தங்களை இச்சிறியேன் வந்து சேரப்பெற்றேன்.
அதனால் என்னை காட்டிலும் கொடிய பாவம் போகும்படி தவம் செய்தவர்கள் யார் இருக்கின்றார்கள்? கை கொடுத்தால் இங்கு நடக்காது என்ன இருக்கிறது என்று ராமரை பார்த்து கூறினான். அதை கேட்ட ராமர் அவனை நோக்கி, சிறந்தவனே, குற்றமில்லாத தவத்தை செய்து வாழ்ந்த சபரி என்பவள் ருஷியமுகமலையில் நீ வந்து தங்கிய கதையை எனக்கு தெளிவாகச் சொன்னாள். நாங்கள் அடைந்த பெருந்துன்பம் உன்னால் தீரும் என்று நினைத்து இங்கே வந்தோம். அத்துன்பம் உன்னால் தீரட்டும் என்றாள். ஐயனே, எனது தமையனாகிய வாலி என்னை கொல்ல துணிந்தான். அவனுக்கு அஞ்சிய நான் இம்மலையில் வந்து தங்கினேன். ஏனெனில் மதங்க முனிவரின் சாபத்தால் இம்மலைக்கு வந்தால் அவன் தலைவெடித்து இறந்து விடுவான். அதற்கு பயந்து வாலி இங்கே வரமாட்டான். வாலிக்கு பயந்து அரிய உயிரை விட மாட்டாமல் வைத்துக் கொண்டிருக்கும் நான் இப்பொழுதே தங்களை அடைக்கலமாக அடைந்தேன். என்னை காப்பாற்றுதல் தர்மமாகும் என்று சொன்னான் சுக்ரீவன். அதற்கு ஐயன், உனக்கு நேரும் அனைத்து துன்பங்களையும் முன்னே வந்தது போக இனி வருவன எல்லாவற்றையும் நீக்குவேன். இனி வருகின்ற சுகதுக்கங்கள் அனைத்தும் எனக்கும் உனக்கும் ஒன்றே. இந்த மண்ணில் உனக்கு துன்பமும் தந்தவர் எனக்கும் துன்பம் தந்தவர் ஆவார். உனக் உன்னை வருத்தியவர் என்னையும் வருத்தியவர் ஆவார். தீயவர்களானாலும் உனக்கு நண்பர்கள் என்றார் அவர்கள் எனக்கும் நண்பர்களாவார். உனது சுற்றம் யாவும் எனக்கும் சுற்றமாகும். என்னுடைய சுற்றம் யாவும் உனக்கும் சுற்றமாகும். நீ என்னுடைய இனிய உயிர் நண்பனாவாய் என்று புகன்றார். ராமபிரான் இவ்வாறு கூறியதை கேட்ட உடனே இவ்வாக்கே தேவ வாக்கை காட்டிலும் உண்மையானதாம் என்று எண்ணி மகிழ்ந்து எல்லா வானரர்களும் கூத்தாடினார்கள், ஆரவாரித்தார்கள். அஞ்சனா தேவியின் மகனான அனுமனின் சரீரம் மயிர் சிலித்தது, புலகாங்கிதம் அடைந்தது. தேவர்கள் மலர்மழையால் பூமியை நிறைத்தார்கள். மேகங்கள் நீர்த்துளிகளை பொழிந்தன. அனுமன் ஸ்ரீராமரின் திருவடிகளிலே விழுந்து வணங்கினான். பின்பு, சக்கரவர்த்தி திருமகனே, தங்களின் தோழனாகிய சுக்ரீவனும் தாங்களும் பல காலம் வாழ்வீராக. இப்போது தாங்கள் தங்களின் மாளிகை அடைந்து சுகமாக எழுந்தருளி இருப்பதை காண ஆசைப்படுகின்றோம். கருணை புரிகே என்று கேட்டுக்கொண்டான். ஓ, நன்று, அப்படியே செய்வோம் என்று சொல்லி ஜானகி மணாளர் அதற்கு ஒப்புதல் தெரிவித்தார். பிறகு சூரியகுமாரரான சுக்ரீவனும் ராமலக்ஷ்மணர்களும் குரங்குகளுக்கு சிங்கம் போன்றவனான அனுமனும் வானர சேனை சூழ்ந்து வரவும் தர்ம தேவதை வாழ்த்தவும் அன்றளந்த மலர்களுடைய ஒரு பூஞ்சோலையை அடைந்தார்கள். அப்பெருஞ்சோலையில் புன்னை மர தடாகத்திலே தாமரை தடாகங்களும் சிறப்புற அமைந்திருந்தன. அதனால் அது சொர்க்கலோகமும் மற்ற லோகங்களையும் விட அவைகளை இகழும்படி இனிது விளங்கியது. சோலையை அடைந்ததும் ராமபிரானும் வானரராஜனும் தூய மலராசனத்தில் அமர்ந்தார்கள். தங்களுக்குள் ஏற்பட்ட நட்பில் அன்புடன் உரையாடினார்கள். அப்பொழுது இனிய பழங்களையும் கிழங்குகளையும் காய்களையும் அனுமனும் மற்ற வானரங்களும் கொண்டு வந்து ராமர் முன் வைத்து அவரை விருந்துண்ணும்படி வேண்டினார்கள். ராமர் அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி நீராடி விட்டு வந்து அவற்றை உண்டருளினார்.
சுக்ரீவன் தமக்கு விருந்து உபசரித்த போது அவன் மட்டுமே தனித்திருப்பதை ராமர் கண்டார். விருந்தினருக்கு உணவளிக்கும் போது அந்த இல்லத்தின் தலைவியே அதனை செய்வாள். அதுதான் முறை. தமக்கு சுக்ரீவனே விருந்து செய்வித்தான், அவன் மனைவியை காணவில்லை. இவ்வாறு சிந்தித்து பார்த்த ராமர் விருந்து முடிந்த பின் அவனை பார்த்து, சுக்ரீவா, என்னை போலவே நீயும் மனைவியை பிரிந்துள்ளாயோ என்று கவலையுடன் கேட்டார். ராமர் கூறியதை பக்கத்திலிருந்து கேட்ட அனுமன் உடனே அவரை நெருங்கி வந்து நின்று கை குவித்து வணங்கி, நிலையாய் நிற்கும் நீதியே, தங்களுக்கு அடியேன் அதை பற்றி கூற ஒரு கதையே இருக்கின்றது. அதனை தாங்கள் விரும்பி கேட்டருள்வீராக. சிவபெருமானின் கருணையை பெற்ற வாலி என்னும் சிறப்புடைய வானர வீரன் ஒருவன் இருக்கின்றான். அவன் திருப்பாற்கடலை கடைகையில் சோர்ந்து போன தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தான் ஒருவனே அதனை கடைந்த தோள் வலிமை படைத்தவன். நிலமும் நீரும் நெருப்பும் காற்றும் ஆகிய நான்கு பூதங்களும் தனித்தனியே கொண்டுள்ள அத்தனை வலிமையையும் ஒழுங்கு சேர அவன் ஒருவனே கொண்டவன். ஏழு கடல்களுக்கும் அப்பால் உள்ள சக்கரவாள மலையிலிருந்து இங்குள்ள மலைக்கு தாவும் தன்மை உடையவன். தம்முன் எத்தனை சிறந்த வீரர்களாக இருந்து போர் புரிந்தாலும் அவர்களின் பலத்தில் பாதியை பெற்று விடுபவன். நாள்தோறும் எட்டு திசைக்கு போய் அஷ்டமூர்த்தியாகிய சிவபெருமானை துதிக்கும் அன்புடையவன். அந்த வாலியின் வேகத்தின் முன் காற்றும் போகாது, அவன் மார்பிலே முருகக் கடவுளின் வேலும் நுழையாது. அவனுடைய வாள் சென்ற இடத்திலே ராவணனுடைய அதிகாரம் செல்லாது, அந்த ராவணனின் வெற்றியும் செல்லாது. அவன் தன் இடத்தை விட்டு எழும்போது அந்த அதிர்ச்சியில் மகாமேராகிய மலைகள் எல்லாம் தம்மிடம் விட்டு பெயர்ந்துவிடும். அவனுடைய பெரிய தோள்களால் பெரிய மேகமும் ஆகாயமும் சூரிய சந்திரங்களும் மேலுலகமும் ஆகிய அனைத்தும் மறைந்து போய்விடும். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.